உடலுக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய பாதாம் பிசின் வச்சு ஒரு healthy யான மில்க் ஷேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு கப்பில் ஒரு அஞ்சு ஆறு பாதாம் பிசின் எடுத்து கழுவிட்டு அதை ஒரு முக்கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. இது ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஊறணும். நான் முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஊறி கிடச்சிருக்கும். இப்போ ஒரு கப்பில் அஞ்சு பாதாம் ஆறு ஏழு முந்திரி சேர்த்து ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா இது நல்லா ஊறிடும். தோல் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து வாசனைக்கு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு டம்ளரில் கொஞ்சமாக சேர்த்து முதல்ல நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சதும் மிச்சமுள்ள பால் சேர்த்து நல்லா மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு டம்ளரில் ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பனங்கள் கண்டு கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு ஸ்பூன் ஊற வச்சுருக்க அந்த பாதாம் பிசினை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு அரைச்சி வச்சுருக்க பாலை சேர்த்து நல்லா கலந்திங்கன்னா பாதாம் மில்க் ஷேக் ரெடிங்க. இது மேலே குடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நட்ஸு ட்ரை திருவி போட்டிருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.